புதுச்சேரி அரசை கண்டித்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பணி வழங்கக் கோரி கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட தற்காலிக ஊழியர்கள் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேரை தேர்தல் ஆணையம் பணி நீக்கம் செய்தது. இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பணி வழங்கக் கோரி தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் இதுவரை பணி வழங்காத புதுச்சேரி அரசை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசு பணி வழங்கும் வரை போராட்டம் தொடரும் எனவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
மேலே கரைக்கு ஏற சொல்லுண்ணா.
நாங்க கேட்கறது என்னன்னா, ஆட்சியை முடிய போகுது இன்னும் முப்பது நாள்ல. இந்த முப்பது நாளுக்குள்ள எங்களுக்கு வேலை கொடுப்பாங்க இல்ல கொடுக்க மாட்டாங்கன்றத அரசாங்கமும் இந்த முதலமைச்சர் அவர்களும் தயவு செய்து பொது பணி பொது வெளியில அறிவிப்பு வெளியிட வேண்டி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.